ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. உங்களது இல்லத்தில் விருந்து நடக்கக்கூடும். கவலைகள் மற்றும் வருத்தங்களை மறப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள். அதனால் புது வாழ்வு பெற்றது போல உணர்வீர்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக சில சண்டைகள் வரலாம். பல வகைகளில் சமூக பிரச்சனைகள் ஒரு சவாலாக அமையும். நெருங்கிய குடும்பத்தாருக்கு விருப்பமில்லாமல் ஏற்படும் திருமணத்தால் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏரிஸ் கெரியர். சக பணியாளர்கள் உங்களை குறைவாக மதிப்பிடக்கூடும். ஆனால் உங்களின் தைரியம் மற்றும் உறுதிப்பாட்டினால் நீங்கள் அதை தாண்டி உயரத்தில் இருப்பீர்கள். பிறர் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடும் என்பதால் அலுவலகத்தில் இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தேவை உள்ளது. உங்களுக்கு எதிரான தீய நடவடிக்கைகள் பெரிதாகவோ குறிப்பிட்டோ இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவற்றை ஒன்று சேர்த்தால் உங்களுக்கு ஒரு மோசமான பணிச்சூழல் உருவாகியிருப்பதை காணலாம். ஏரிஸ் ஃபைனான்ஸ். பணம் பல வழிகளில் வரும். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் அதற்கான பலன் இன்று கிடைக்கும். உங்களுக்கு அபரிமிதமான பண வரவு இன்று உண்டு என்பதால் நிம்மதியாக இருங்கள். ஏரிஸ் ஹெல்த். அலுவலகத்தில் அதிக நேரம் பணியாற்றினால் நீங்கள் அசதியாக உணரலாம். வெற்றியை எட்ட விரும்பும் உங்களது ஆசை உங்களுக்கு நல்லது என்றாலும் அதிக வேலை உடலையும் மனதையும் பாதிக்கும். டாரஸ் ஓவர்வியூ. இன்று உங்களது வீட்டில் உண்டான முரண்பாடுகளை அமைதியாக தீர்க்க முயலுங்கள். உங்கள் இல்ல உறுப்பினர்களுக்கிடையே வாக்குவாதங்கள் தோன்றினால் நீங்கள் இதன் இடையில் மாட்டிக்கொண்டது போல உணர்வீர்கள். இன்று தந்திரமான நடுநிலையாளராகவும் அமைதியை ஏற்படுத்துபவராகவும் இருங்கள். எல்லாம் விரைவில் இயல்பாவதை காண்பீர்கள். டாரஸ் ரொமான்ஸ். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவரை உண்மையிலான மகிழ்ச்சியிலாழ்த்த விரும்புகிறீர்கள். உங்கள் நீண்டகால உறவில் புதுமையை கொண்டு வரும் பொருட்டு ஆக்கப்பூர்வ அணுகுமுறையை கையாளுங்கள். உங்கள் உறவில் அன்பும் காதலும் மலர்வதை இன்று காண்பீர்கள். டாரஸ் கெரியர். சீரான பணியில் ஆர்வம் இழக்கும் வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற பணிகளில் ஈடுபடுவது அதிகரிக்கலாம். அது உங்களது நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவதுடன் தடையாகவும் உள்ளது. பணியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. டாரஸ் ஃபைனான்ஸ். புதிய கார் வாங்கும் முடிவு எடுக்கலாம். பின்னர் நீங்கள் வாகனத்தை விற்பதில் பிரச்சனை எழுந்தாலும் இன்று புதிய வாகனம் வாங்க சிறந்த தினம். பண நெருக்கடி இருந்தாலும் கார் வாங்குவதற்கு ஷோரூம் சென்று பாருங்கள். இதற்காக நீங்கள் செய்யும் முயற்சி பலனை அளிக்கும். டாரஸ் ஹெல்த். இன்று நீங்கள் சளி தொந்தரவு போன்ற தொற்று நோய்களுக்கு ஆளாகும் சூழ்நிலை அதிகம் உள்ளது. எனவே தொற்று நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள கைகளை கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். ஜெமினி ஓவர்வியூ. உயர்ந்த நிலையில் இருப்பவர்களால் போற்றி புகழப்படுவீர்கள். உங்களுடன் பணி புரிபவர்களும் சக மாணவர்களும் உங்களை பாராட்டுவார்கள். உலக அறிவு சம்பந்தப்பட்ட செய்திகளில் ஈடுபாடு இருக்கும். உங்களுக்கு அறிவுரை வழங்குபவர்களை மதியுங்கள். ஜெமினி ரொமான்ஸ். உங்களை ஈர்க்கும் உறவுகள் குறித்து கவனமாக இருக்கவும். அது நிலையானது இல்லை.
உங்களுடன் யாராவது நேரம் செலவழிக்க விரும்பினால் அதை தவிர்க்கவும். உங்களது உள் மனது சொல்வதை கேளுங்கள். அது நெடுநாளைய பலனை அளிக்கும். ஜெமினி கெரியர். இன்று நெடுநாள் கிடப்பில் கிடக்கும் திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மன திருப்தியையும் வேலை வாய்ப்பையும் அளிக்கும். இது மேல் அதிகாரிகளையும் ஈர்க்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும். ஜெமினி ஃபைனான்ஸ். கணிப்பொறி துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் உங்களுக்கு கிடைக்காது என்று நினைத்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்று கிடைக்கும். நீங்கள் இன்று எடுக்கும் முடிவு உங்கள் தொழில் எதிர்காலத்தில் மிக நல்ல பலனை கொடுக்கும். ஜெமினி ஹெல்த். இன்று சரும பிரச்சனை ஏற்படக்கூடும். சில சரும எரிச்சல்கள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். சருமம் பாதிக்கப்படாமல் இருக்க வெயிலில் செல்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடியுங்கள். எண்ணெய் பொருட்களையும் தூசி மிகுந்த இடங்களையும் தவிர்க்கவும். உங்களது சருமத்தை பாதுகாத்து அது ஒளிர்வதற்கு இது உதவிடும். Cancer overview. மாலையில் ஒரு சமூக கொண்டாட்டம் ஒரு முக்கிய குறிக்கோளுக்கு உதவியாக இருக்கும். முக்கிய வியாபார திட்டமும் முடிவு செய்யப்படலாம். ஒரு பெரிய மனிதரை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படலாம். எப்படி இருந்தாலும் நம்பிக்கை கொள்ளுங்கள். கேன்சர் ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் துணைவரை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் உங்கள் இருவரின் மனமும் புண்படலாம். உங்கள் துணைவர் உங்களிடம் சொல்ல முயல்வதை கவனமாக கேளுங்கள். உங்கள் துணைவர் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். கேன்சர் கெரியர். உங்களது நிறுவனத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட்டால் அது தொழில் முறையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி நிதி லாபத்தையும் தரும். பணி நிமித்தம் செல்லும் பயண வாய்ப்பை தவறவிடாதீர்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். உங்கள் சரியான முடிவுக்கு உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒரு பெரிய பொருளை வாங்குகின்ற போது உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை ஒப்பிட்டு பார்த்து வாங்குவது நல்லது. உங்கள் அதிர்ஷ்ட எண்ணை ஒப்பிட்டு பார்த்து பொருள் வாங்கினால் அது உங்களுக்கு நிறைந்த லாபத்தை கொடுக்கும். கேன்சர் ஹெல்த். இன்று உங்களுக்கு வயிற்றுவலி ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகம் இருப்பதால் அதை தடுக்க அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். கண் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அதை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக மருத்துவரை அணுகவும். உடல் நலப் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுபட நல்ல செய்தி விரைவில் வரும். லியோ ஓவர்வியூ. வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக செயல்படும் சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு ஒத்துச் செல்லும் தன்மை அதிகரிப்பது குறித்து இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பிரச்சனைகள் எப்போதும் இருக்கும். ஆனால் சூழ்நிலையை சமாளிக்கும் திறன் உங்களிடம் அதிகரித்திருக்கிறது என்பதை உணர்வீர்கள். லியோ ரொமான்ஸ். உங்கள் காதல் வாழ்க்கையில் சமீபத்திய வாக்குவாதங்கள் மற்றும் தவறாக புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றால் நீங்கள் உற்சாகமின்றி காணப்படுவீர்கள். நீங்கள் அமைதியாக இருப்பதோடு வாக்குவாதங்களும் செய்யாமல் இருக்கவும். வாக்குவாதங்களால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் துன்பம்தான் உண்டாகும். உங்கள் காதலரிடம் அமைதியாகவும் தெளிவாகவும் பேசினால் அவரும் காது கொடுத்து கேட்பார். லியோ கெரியர். இன்று பணி உங்களுக்கு சவாலாக இருக்கும். புதிய திட்டங்களால் ஆயாசமாக உணரலாம். அனைத்தையும் சமாளியுங்கள். இலக்குகளை எட்டினால் பதவி உயர்வு கிடைக்கும். Leo finance.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும். லியோ ஹெல்த். விபத்து நிகழும் வாய்ப்பு உள்ளதால் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆபத்தான சாலைகளில் கவனமாக வாகனங்களை ஓட்டவும். அதிவிரைவாக செல்ல வேண்டாம். ஏனெனில் விபத்தால் உங்கள் வாகனம் சேதமாவதோடு உங்கள் உடலும் பாதிப்புக்கு ஆளாகும். வர்கோ ஓவர்வியூ. வெளிநாட்டுக்கான அழைப்பு வர இருக்கிறது. அதனால் உங்களுக்கு லாபம் வரும் வாய்ப்பிற்கு தயாராக இருங்கள். அது வர்த்தக சம்பந்தமாகவோ தனிப்பட்டதாகவோ இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். எனினும் செலவுகள் குறித்த கவலைகள் இருப்பதால் அது குறித்து கவனமாக இருங்கள். வர்கோ ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் உறவில் அமைதியையும் உறுதிப்பாட்டையும் காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தினரிடம் மகிழ்ச்சி காணுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களை முழுவதுமாக ஆதரிக்கின்றனர். அவர்களுடன் விளையாடி சிரித்து மகிழுங்கள். வர்கோ கெரியர். இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு முன்னேற்றத்திற்கான வளங்கள் மிக நன்றாக இருக்கும். ஆகையால் வேலை வாய்ப்பு விஷயத்தில் நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ அது தொடர்பான செய்திகளை நெருங்கியவர்கள் உங்களுக்கு அளிப்பார்கள். உங்கள் காதுகளை திறந்து வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதை தவறவிட விரும்ப மாட்டீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது நீங்கள் நிஜமாகவே கண் வைத்திருக்கும் அந்த புதிய வேலையோ கிடைக்கக்கூடும். வாழ்த்துக்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு கடல் கடந்து இருப்பவர் மூலம் நிதி லாபம் ஏற்படலாம். இது உங்களது திறமையான தொடர்பால் ஏற்பட்டதாகும். அதற்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்கள். அதனால் பலன் உண்டாகும். வர்கோ ஹெல்த். அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும். லிப்ரா ஓவர்வியூ. இன்று உங்கள் வாழ்க்கை வழிகாட்டுதலுக்கு ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்டு உண்மை அறிந்து அதன்படி நடக்க முயல்வீர்கள். முக்கிய காரியங்களில் ஆலோசனை பெற்று குழப்பத்திலிருந்து விடுபடவும். மத பெரியவரிடம் செல்வீர்கள். தத்துவ சம்பந்தமான அறிவு தேடலுக்கும் மதம் சம்பந்தப்பட்ட சிந்தனைக்கும் ஈடாக புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். லிப்ரா ரொமான்ஸ். இன்று உங்களது துணையின் தேடலை விரிவுபடுத்துவீர்கள். உங்களது துணையின் குணங்கள் பற்றிய எண்ணங்களில் பிடிவாதமாக இல்லை என்றால் இன்று உங்களை கவரும் ஒருவரை சந்திப்பீர்கள். லிப்ரா கெரியர். புதிய வேலைவாய்ப்பு பற்றி ஆலோசிக்க விரும்பலாம். அது குறித்த முடிவை எடுங்கள். நமது பாதை நேராக இல்லாமல் இருந்தாலும் திறமைகள் வளர்வது தடைபடாது. லிப்ரா ஃபைனான்ஸ். புதிய கார் அல்லது மோட்டார் பைக் வாங்க நீங்கள் சமீபத்தில் நினைத்திருக்கலாம். அதற்கு இன்று சிறந்த தினம். உங்களது நிதி நிலைமை சாதகமாக உள்ளதால் நீங்கள் விரும்பும் மாடலை இன்று நீங்கள் வாங்கலாம்.
லிப்ரா ஹெல்த். மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளும் வகையில் எப்படி செயல்படுவது என்பதை நீங்கள் இன்று உணர்ந்து கொள்வீர்கள். கோபம், கவலை போன்ற உணர்ச்சிகளை மனதுக்குள்ளேயே அடக்கி வைப்பது உங்கள் நலத்தை பாதிக்கும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இந்த நாளில் புதிய நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய நட்பு மலர சமுதாய நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுதல் பலனளிக்கும். ஏன் தாமதம் செய்கிறீர்கள்? இமெயில் முகவரி, தொலைபேசி எண்களை தெரிவிக்க தயங்காதீர்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். நெருக்கமானவர்களுடன் ஏற்பட்ட சண்டையின் காரணமாக உங்களுக்கு மனக்கலக்கம் உண்டாகலாம். தனிமையாகவும் உணரக்கூடும். வருத்தப்பட வேண்டாம். அதனால் உங்கள் உறவுக்கு பாதிப்பு ஏதும் ஏற்படாது. தனிமையாக உணர்ந்தாலும் உறவுகள் இயல்பு நிலைக்கு திரும்பும். ஸ்கார்பியோ கெரியர். உங்கள் கடின உழைப்பு, நேர்மை, அர்ப்பணிப்பு ஆகியவற்றை சோதிக்கும் பணி ஏற்படலாம். மறைந்திருக்கும் திறமைகளை உபயோகியுங்கள். அவை நல்ல முடிவை கொடுக்கும். சுய கட்டுப்பாடும் நம்பகத்தன்மையும் மதிப்பை தரும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்ல நன்மை ஏற்படும். ஸ்கார்பியோ ஹெல்த். உங்கள் உடலில் நேர்ந்த சில மாற்றங்கள் நிகழ்ந்ததன் காரணமாக நீங்கள் கலக்கம் அடைந்திருக்கலாம். உடலில் சில இடங்களில் நல்ல சதைப்பிடிப்போடும் சில இடங்களில் மெலிந்தும் காணப்படலாம். உடற்பயிற்சி செய்யாமல் இருந்ததே இதற்கு காரணம். எனவே இன்றே உடற்பயிற்சி செய்ய தொடங்குங்கள். உடல் நல்ல கட்டுக்கோப்புடன் மாறுவதை கண்கூடாக காண்பீர்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கக்கூடும். அது உங்களுக்கு ஆச்சரியமாக வந்து உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். நீங்கள் கடினமாக உழைத்திருக்கிறீர்கள். மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். வெற்றியை கொண்டாடுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவர் சொல்வதை கேட்க முயலுங்கள். அவர் அவள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார். ஆனால் அதை கேட்கும் விருப்பம் உங்களிடையே இல்லை. இன்று அமைதியான இடம் ஒன்றில் அமர்ந்து அவர்கள் தங்கள் உணர்வுகளைப் பற்றி கூற அனுமதியுங்கள். இதனால் உங்கள் உறவுகள் ஆதாயம் பெறுவதோடு முடிவில் உங்கள் அன்பு பிணைப்பும் வலுப்படும். சஜிடேரியஸ் கெரியர். பணியின் போது உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். ஏனெனில் சில தவறான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். உங்களிடம் முதலீட்டு யோசனையுடன் வருபவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். புதிய கூட்டாளித்துவம் மற்றும் சர்வதேச கூட்டாளித்துவத்தை தவிர்க்கவும். அதில் ஈடுபட விரும்பினால் அவர்களது திட்டம் குறித்து முழுமையாக ஆராய்ந்து முடிவெடுக்கவும். சஜிடேரியஸ் ஹெல்த். இன்று நீங்கள் அமைதி மற்றும் மன அமைதியை தரும் இடத்தை தேடுவீர்கள். சிறிது நேரம் தனிமையில் இருப்பது மனநிலையை சீராக்க உதவும். ஓய்வு எடுப்பது உடலுக்கு சக்தியை தரும். வாழ்க்கையில் அனைத்தையும் பெறுவதற்கான ஆசையை மீண்டும் ஏற்படுத்தும்.
கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று உங்களது சமூக வாழ்வில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறித்து கவனமாக இருங்கள். நண்பர்கள் எதேச்சையாக தாக்குவதை தவிர்க்க உங்களது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். நாளின் இறுதியில் உறவுகள் உறுதியாக இருப்பதை காண்பீர்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். தம்பதிகளாக இருந்தால் சில விசேஷமான மற்றும் காதல் நிறைந்த தருணங்களை உங்கள் அன்புக்குரியவருடன் செலவழியுங்கள். அவரிடமிருந்து பரிசுகளையும் நீங்கள் இன்று பெறும் வாய்ப்பு உள்ளது. விசேஷமாக எதையேனும் திட்டமிட்டு உங்கள் துணைவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துங்கள். கேப்ரிகான் கெரியர். உங்களின் எதிர்கால நிதிக்கு வழிவகுக்கும் வகையில் அற்புதமான புதிய ஆலோசனை உங்களுக்கு ஏற்படலாம். உங்களின் யோசனைகளை உயிர்ப்புடன் வைத்திருங்கள். உங்களின் எந்த யோசனையும் இத்தனை முன்னேற்றத்தை அளித்துள்ளது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். கவனமான திட்டமிடலுடன் செயல்படவும். ஆனால் அதை துவக்குவது குறித்த ஆலோசனையை இன்றே ஆரம்பித்தால் நெடுநோக்கில் அது நல்ல பலனை அளிக்கும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். புதிய இடத்துக்கு ஏற்றபடி வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வது பற்றி நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். புதிய வேலைக்கு செல்வதற்கோ புதிய தொழில் தொடங்குவதற்கோ இன்று ஏற்ற தினம். கேப்ரிகான் ஹெல்த். முடிந்த அளவு பணியில் ஆழ்ந்து வேலை செய்வதை தவிர்க்கவும். உடலுக்கு ஓய்வளிக்கவும். உங்களது அதிகாரியுடனான பொறுப்புகள் மற்றும் உங்களது உடல்நிலை பராமரிப்பு இரண்டிலும் சமநிலையாக இருக்கவும். அலுவலகத்தில் அதிக நேரம் பணியாற்றினால் நீங்கள் அசதியாக உணரலாம். ஆகவே அதை தவிருங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. உங்கள் குடும்பத்தாருடன் சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அது சிறப்பானதாக அமைவதோடு ரசிக்கத் தகுந்ததாகவும் இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்தி உறவை பலப்படுத்தும். இதை அனைத்து வகையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையில் இருந்து வந்த பதற்றங்களிலிருந்து விடுபட இது சிறந்த வழியாக இருக்கும். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்களது அலுவலகத்தில் உள்ளவர் உங்களின் பக்கம் ஈர்க்கப்படுவீர்கள். வெட்கப்படாமல் எல்லையை தாண்டாமல் இருங்கள். இந்த சூழ்நிலையை திறமையாக கையாண்டு முன்னேறி மகிழுங்கள். அக்வேரியஸ் கெரியர். உங்கள் தொழில் முறை மற்றும் சமூக வட்டத்தில் இருக்கும் சிலரிடம் ஜாகிரதையாக இருங்கள். அவர்கள் உங்களுக்கு நண்பர்கள் மாதிரி தெரியலாம். ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் கூறுபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் உங்கள் தரப்பில் இருப்பது போல தோன்றும். அதனால் இது மாதிரி எதிரிகளை கையாள்வது மிகவும் சிரமம். உங்களை இன்று நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். கார் அல்லது வீட்டுக்கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். கார் அல்லது இல்லம் வாங்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. அக்வேரியஸ் ஹெல்த். இன்று உங்களுக்கு அசிடிட்டியால் பிரச்சனை உண்டாகலாம். நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக பதற்றமாக இருக்கலாம். காரமான மசாலா நிறைந்த உணவுகள், அசைவ உணவுகள் ஆகியவற்றை தவிர்க்கவும். மது அருந்துவதையும் புகைப்பிடிப்பதையும் தவிர்க்கவும். பதற்ற நிலையிலிருந்து விடுபடவும். இவை அனைத்தும் வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும். பைசஸ் ஓவர்வியூ. உங்களது வாழ்க்கையில் சிறப்பான ஒன்று நிகழக்கூடும். புதிய திருப்பம் ஏற்படக்கூடும்.
நீங்கள் விரும்பும் வழிகாட்டுதலை அறியாதவரோ அல்லது உங்களுக்கு நெருக்கமானவரோ அளிப்பதை நீங்கள் காண முடியும். அதில் வெளிப்படையாக இருங்கள். முக்கியமாக இது ஒரு மூத்தவரிடமிருந்து வந்தால் அது உங்கள் நலனுக்காக இருக்கும். அவர்களது நோக்கத்தை சந்தேகிக்காதீர்கள், அது நல்லதாகவே இருக்கும். பைசஸ் ரொமான்ஸ். அடுத்த கட்டமாக ஒரு காதல் உறவு தொடங்குவதை நீங்கள் யோசிப்பீர்கள். உங்கள் துணைவருடன் சிறிது காலமாகவே தொடர்பு கொண்டிருந்தாலும் இன்று அதை நிரந்தரமாக்க நீங்கள் நினைக்கிறீர்கள். இந்த முயற்சிகள் இன்று பயனளிக்கும் மற்றும் உங்களை சரியான திசையில் இட்டுச் செல்லும். பைசஸ் கெரியர். வேலை தேடலில் இன்று நீங்கள் ஏமாற்றமடையலாம். வேலை தேடும் முயற்சியில் இருக்கும் நீங்கள் விண்ணப்பம் போடுவதில் நேரம் செலவிடலாம். உங்கள் முயற்சிகள் எதுவும் வீணாகாது. வேலை தேடலில் பொறுமையை கடைபிடிக்கவும். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம். பைசஸ் ஹெல்த். மார்பு பகுதியில் சளி, இருமல் அல்லது வேறு ஏதேனும் தொற்று காரணமாக தொல்லை ஏற்படலாம். அதிக குளிர்ச்சி அல்லது அதிக சூடானவற்றை அருந்த வேண்டாம். புகைப்பிடிக்க வேண்டாம். நோய் தொல்லையிலிருந்து விடுபட நன்கு ஓய்வெடுக்கவும்.